10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் பரிசுகளை வழங்க இருக்கிறார். கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் பல குழப்பங்கள் அரங்கேறிய நிலையில் இந்த முறை அப்படி எதுவும் நடக்கக்கூடாது என்று விஜய் தனது கட்சி நிர்வாகிகளுக்கு ஸ்ட்ரிக்டாக உத்தரவு போட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியை தொடங்கியுள்ள விஜய் தனது ஒவ்வொரு அடியையும் நிதானமாகவும் அதே சமயத்தில் அதிரடியாகவும் எடுத்து வைத்து வருகிறார். அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பே ஒரு அரசியல் கட்சிக்கு தேவையான அனைத்து உள்கட்டமைப்புகளையும் கச்சிதமாக செய்து முடித்திருக்கிறார் விஜய். அதனால் தான் கட்சி தொடங்கிய சில மாதங்களுக்குள்ளேயே பெரிய பெரிய கட்சிகளில் இருப்பதை போல மகளிர் அணி, இளைஞர் அணி, வழக்கறிஞர்கள் அணி, மாணவர் அணி என பல்வேறு அணிகளும் அதற்கான பொறுப்பாளர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தில் இருக்கின்றனர். இது தவிர தனது கட்சியின் உறுப்பினர் சேர்க்கையை டிஜிட்டல் செயலியின் மூலம் விஜய் தொடங்கிய நிலையில் சுமார் 1.5 கோடிக்கும் மேற்பட்டவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்துள்ளனர். உறுப்பினர் சேர்க்கை தொடங்கிய 2 மாதங்களுக்குள்ளாக இத்தனை கோடி பேர் விஜய் கட்சியில் இணைந்திருப்பது திமுக, அதிமுக போன்ற பெரிய கட்சிகளுக்கு கிலியை ஏற்படுத்தியுள்ளது. அதே போல வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக தொடங்கியுள்ள விஜய் அதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இளம் தலைமுறையினரையும் முதல் தலைமுறை வாக்காளர்களை கவர திட்டமிட்டுள்ள விஜய் கடந்த ஆண்டே மாணவர்களை குறித்து காய் நகர்த்தினார். 234 தொகுதிகளிலும் நல்ல மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பிரம்மாண்ட மேடையில் பரிசு வழங்கி கௌரவித்தார் விஜய். இதில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 600க்கு 600 மதிப்பெண் எடுத்த மாணவிக்கு வைர நெக்லஸ் அணிவித்தார் விஜய். இந்நிலையில் நடப்பாண்டுக்கான 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்புகளுக்கான பொதுத் தேர்வு நடந்து முடிந்த நிலையில் அதில் சிறப்பான மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவிக்க உள்ளார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய். இதற்காக தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை கணக்கெடுக்கும் பணியில் தவெக நிர்வாகிகள் ஈடுபட்டுள்ளனர். விஜயின் பிறந்த நாளான ஜூன் 22ஆம் தேதிக்கு முன்பு இந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இது ஒரு புறம் இருக்க, கடந்த ஆண்டு தொகுதி வாரியாக முதல் 3 இடங்களை பிடித்த பல மாணவ மாணவிகளை விஜய் மக்கள் இயக்கத்தினர் மிஸ் செய்துவிட்டனர். இதனை அந்த மாணவர்கள் சமூக வலைதளங்களில் கவலையுடன் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் நடப்பாண்டு அப்படி எந்த மாணவ மாணவிகளும் மிஸ் ஆக்கிவிடக் கூடாது என தனது கட்சி நிர்வாகிகளுக்கு விஜய் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக இந்த நிலையில் கடந்த 6 மாதத்தில் இதுவரை 10க்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நடத்தி தனது விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார் விஜய். அவர்களுடன் தொடர்ந்து கலந்துரையாடலில் ஈடுபட்டு மக்கள் பணி செய்ய வேண்டும் எனவும் ரசிகர்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். குறிப்பாக பெரிய அரசியல் கட்சிகள் கூட செய்யாத அளவிற்கு கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் இதுவரை 3 முறை விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளை விஜய் சந்தித்துள்ளார். தொடர்ந்து விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் நடத்தி வந்த விலையில்லா உணவகத்தை நடத்திய பொறுப்பாளர்களை சந்தித்து அவர்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் தன்னை அணுகுமாறு கடந்த வாரம் பேசியிருந்தார். இந்த நிலையில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு தொகுதி வாரியாக கணக்கெடுக்குமாறு விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியே வந்தவுடன் தொகுதி வாரியாக சிறப்பாக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு விஜய் கையால் விருது வழங்கும் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி வித்தியாசமாக திருச்சி அல்லது மதுரை பகுதிகளில் நடத்துவதற்கும் திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த நிலையில் விஜய் மக்கள் இயக்க மாவட்ட தலைவர்களுக்கு விஜய் மக்கள் இயக்க தலைமை சார்பில் திடீர் சந்திப்பு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பெரிய சந்திப்பானது இன்று மாலை 5 மணி அளவில் சென்னை பனையூரில் உள்ள விஜய் இல்லத்தில் நடைபெறவுள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட தலைவர்களுடன் விஜய் தனித்தனியாக ஆலோசனையில் ஈடுபட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் மாவட்டத்தை சார்ந்த தொகுதிகள், மாவட்டத்தின் புவியியல் அமைப்பு, மாவட்டத்தில் உள்ள முக்கியஸ்தர்கள் பட்டியல், தற்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் பட்டியல் உள்ளிட்ட மாவட்ட தொடர்பான பல்வேறு கேள்விகளை விஜய் கேட்க உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எப்பொழுதாவது ஒருமுறை மக்கள் இயக்க நிர்வாகிகளை சந்தித்து வந்த விஜய் தொடர்ந்து நிர்வாகிகளை சந்திப்பது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது அரசியல் என்று குறித்து நடிகர் விஜய் தனது பிறந்தநாள் அன்று முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிடுவார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.